ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்குனா ஒன்னு ஃப்ரீ காவலர் முத்துக்குமாரை வெட்டி கொன்றதற்கும் காவல்துறை தன் கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் என்ன பதில் சொல்வார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் எங்களை திட்டமிட்டு இன்றைய தினம் வெளியேற்றிருக்கின்றார் ஆனால் இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படாத அரசு குடும்பத்தை பற்றி மட்டும்தான் கவலைப்பட்டுகின்ற அரசு குறைந்த விலை நிறைந்த தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் இது ஒரு சர்வாதிகாரம் மக்களுக்காக தான் சட்டம் மன்றம் சட்டம்ன்றத்துக்காக மக்கள் அல்ல பதவியில் தொடர வேண்டுமா வேண்டாமான்னு இந்த முதலமைச்சருக்கு தெரியுதா இல்லையா ஒரு உச்சநீதிமன்றமே கொட்டு வச்சிருக்குது நாடே தலை குணிந்து இருக்குது இவர்களால் தமிழ்நாடே தலை குணிந்து இருக்கின்றது நான் டெல்லி போகும்போது சில பேர் கேட்கும்போது எனக்கு வெக்கமா இருக்குது எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை மின்னம்பலம் சேனலை சேனலில் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வரணும் என்பதற்காக பேரவைத் தலைவர் அவர்கள் அனுமதி கேட்டோம் அவர் அனுமதி மறுத்தார் பிரதான எதிர்கட்சியினுடைய கடமை நாட்டில் நடைபெறுகின்ற மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது அதை நாங்கள் செபனே செய்கின்றோம் ஆனால் இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு அனுமதி கொடுப்பதில்லை இதே திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்கட்சியாக இருந்தபொழுது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இரண்டு பேருமே அவ்வப்போது சட்டமன்றம் நடக்கின்ற பொழுது ஜீரோ அவரில் முக்கியமான பிரச்சனை குறித்து நேரம்லா நேரத்தில் எழுந்து பேசுவார்கள் அதற்குண்டான பதிலை நாங்கள் அளித்திருக்கின்றோம் அதே நோக்கத்தில்தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நாட்டில் நடந்த பிரச்சனை குறித்து பேச முற்பட்டோம் அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து எங்களை வெளியேற்றிருக்கின்றார் மதுரை மாவட்டம் முஸ்லம்பட்டி காவல் என்ன பேச வேண்டும் என்பதை நான் ஊடகத்தின் வாயிலாக இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் மதுரை மாவட்டம் முசுலம்பட்டி காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருவர் முத்துக்குமார் என்ற காவலர் இவரும் இவரது நண்பர் ராஜாராம் என்பவரும் கஞ்சா வியாபாரி பொன்மன்னன் மற்றும் அவரது நண்பர்கள் பயங்கர ஆயுதங்களால் சரவரியாக வெட்டியுள்ளனர் இதில் படுகாயமடைந்த கீழே விழுந்த காவலர் முத்துக்குமார் மீது கல்லை தூக்கி போட்டதாகவும் இதில் தலையில் பலத்த காயமடைந்த காவலர் முத்துக்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துள்ளார் அவரது நண்பர் ராஜாராம் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுப்பப்பட்டு அனுமதிக்கப்பட்டதாகவும் சிகிச்சை பெற்றுவதாகவும் செய்திகள் வந்துள்ளன கொலை செய்துவிட்டு ஓடிய கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் தற்போதுதான் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளிவந்த நிலையில் இப்படுகொலை சம்பவத்தை அடங்கே அரங்கேற்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு பொறுப்பேற்ற ஆட்சிக்கு வந்து பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகம் முழுவதும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையை செய்பவர்கள் சுதந்திரமாக அந்த கஞ்சாவை மற்றும் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுவது அன்றாட நிகழ்வாக இருக்கின்றது இந்த தகவலை காவல்துறையிடம் தெரிவிப்பொருளுக்கு எதிராக கொலைவெறி தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் காவலரையே தாக்கி கொலை செய்யும் அளவுக்கு போதைப்பொருள் வியாபாரிகள் துணிவு பெற்றுள்ளனர் கடந்த காலத்தில் காவல்துறை தலைவர் ஒருவர் இருந்தார் அவர் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்காக ஆபரேஷன் கஞ்சா டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ என்று ஓப்போட்டு அவர் ஓய்வு பெற்று விட்டார் அப்படி காவல்துறை நடவடிப்பதாக கூறினார்கள் ஆனால் போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு எந்தவித கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இன்றைக்கு போதைப்பொருள் விற்பனைக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அடிக்கடி செய்தி வெளியிடுகின்றார்களுடைய முதலமைச்சரும் காவல்துறையும் ஆனால் அதற்காக எந்த நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் தெரியவில்லை அது மட்டுமல்ல போதைப்பொருள் விற்பனை செய்வதை பற்றி குறிப்பு ஏதாவது தகவலை கொடுத்தால் அந்த தகவல் கொடுக்கின்ற மீது கொளவெறி தாக்குதல் பற்றியும் குறிப்பாக நேற்று முசிலம்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் முத்துக்குமாரை வெட்டி கொன்றதற்கும் காவல்துறை தன் கழிவுத்திற்கும் முதலமைச்சர் என்ன பதில் சொல்வார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் அவருடைய கணவத்தில் கொண்டு வருவதற்காக இதை நாங்கள் செயல்படுத்தினோம் அது மட்டுமல்ல காவல்துறை இனியாவது காவலராவது காப்பாற்ற வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைக்க மோன்றோம் ஆனால் அவருக்கு அனுமதி அளிக்கவில்லை அதேபோல கடந்த இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இரவு சுமார் பதினோரு மணி அளவில் பயிற்சி மருத்துவர் சிவகங்கை அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பயிற்சி மருத்துவர் தன் விடுதிக்கு இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தபொழுது அவரை மர்ம நபர்கள் வழிமறித்து வாகனத்தில் கடத்த முயன்றபோது அதிலிருந்து தப்பித்து தப்பித்து தப்பித்துள்ளார் என்ற செய்தி தமிழகம் முழுவதும் உள்ள பயிற்சி மருத்துவர்களிடையே பெரும் அதிர்ச்சியும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது திமுக ஆட்சி தமிழகத்தின் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது எத்தனையோ இந்த நிகழ்ச்சி வெளிப்படுத்தியுள்ளது இந்த மருத்துவமனையில் சிசிடிவி வசதி இல்லாததால் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன தொடர்ந்து இரண்டு நாட்களாக பயிற்சி மருத்துவர்களும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகளும் இதை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள் இனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் அரசு மருத்துவமனைகளும் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்றும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறா வேண்டும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்து பேசுவதாக நான் அனுமதி காட்டேன் இது என்ன பிரச்சனை இது மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கு ஒரு காவலரை அடித்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு பயிற்சி மருத்துவரை கடத்த முயற்சித்திருக்கின்றார்கள் இது அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தான் நான் அனுமதி கேட்டேன் எங்களை திட்டமிட்டு இன்றைய தினம் வெளியேற்றிருக்கின்றார் மரியாதைக்குரிய சபாநாயகர் எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் அது பிரதான எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்தில் கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படாத அரசு குடும்பத்தை பற்றி மட்டும்தான் கவலைப்பட்டுகின்ற அரசு இன்றைய தினம் யாரும் தலையிடக்கூடாது முதலமைச்சருடைய மகன் பேசுற ஒருவரும் எந்த பிரச்சனையும் இது ஒரு சர்வாதிகாரம் மக்களுக்காக மக்கள் அல்ல உணர வேண்டும் சட்டப்பேரவைத் தலைவர் உணர வேண்டும் நாங்க மக்களுடைய பிரச்சனை பேசுகா வந்திருக்கிறோம் ஆனா திரு ஸ்டாலின் இருக்கின்ற அரசாங்கம் அவருடைய வீட்டு மக்கள் அதிகாரத்தில் இருந்து கொண்டு அவருக்கு பதிலுரை அளிப்பதில் யாரும் தடையாக இருக்கக்கூடாது அது எவ்வளவு முக்கிய பிரச்சனையாக இருந்தாலும் சட்டமன்றத்திலே பேச அனுமதி கிடையாது என்ற சர்வாதிகார போக்கை இன்றைக்கு சட்டமன்றத்தில் அரங்கே இது கண்டனத்துக்கு உரியது இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு பிரதான எதிர்கட்சி இதில் என்ன தவறு இருக்கின்றது நாங்கள் பேசிய பிறகு நீங்கள் பதில் உங்கள் பதிலுரை தொடருங்கள் அதைத்தான் நாங்களும் குறிப்பிட்டோம் ஆனால் அவை முன்னவரும் முதலமைச்சர் அவர்களும் சட்டப்பேரவைத் தலைவரும் எங்களை வெளியேற்றுவதிலே குறிக்கோளா இருக்கிறாங்க அவையில் எங்களுடைய பேச்சை கேட்க அவர்கள் தயாராக இல்லை ஏனென்றால் பிரதான எதிர்கட்சி ஏதாவது குறை சொல்லிவிடக்கூடாது கூடாது இந்த அரசு மீது என்று திட்டமிட்டு இன்றைய தினம் அவையில் இருந்து எங்களை வெளியேற்றோர் நடந்துக்கிட்டு இருக்குது உங்கள் ஊடகத்துலேயும் பத்திரிகையில் வர செய்தி இதெல்லாம் வந்ததோ இல்லையோ ஊடகத்தில் இந்த செய்தியெல்லாம் வந்ததோ இல்லையோ இந்த காவலர் அடித்து கொன்ற செய்தி எல்லா பத்திரிக்கையிலும் ஊடகத்துலேயும் வந்திருக்குது அதுபோல பெண் பயிற்சி மருத்துவர் கடத்தப்படுகின்ற சம்பவம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது இது அரசனுடைய கவனத்தில் கொண்டு வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதுக்காகத்தான் கொண்டாடுறோம் இதில் ஏன் தட போடுறீங்க இது ஒரு நாளைக்கே நடக்குது தினந்தோறும்தையாக ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வருகின்ற செய்தி போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டகாசங்கள் போதை ஆசாமிகள் பாலிகள் கொடுமையை சம்பவம் போதை ஆசாமியாளர்களால் கொலை சம்பவங்கள் அது மட்டுமல்ல ஆங்காங்கே சைன் பறிப்பு இப்படிப்பட்ட சம்பவம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அப்போ ஒரு செயலற்ற அரசாங்கம் தான் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது மக்களை யார் பாதுகாப்பது அரசாங்கம் தான் பாதுகாக்கணும் அதை முறையாக எடுத்து சொல்வது எதிர்கட்சியுடைய கடமை அது கூட செய்யக்கூடாது நீங்கள் அப்படியே வரவேணும் நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்க வேணும் நீங்க அப்படியே வெளியே போகணும் இதற்கு எதிர்கட்சி அல்ல திமுக ஒருபோதும் எதற்கு அடிமையாகாது மக்களுடைய பிரச்சனையை பேசுவதுதான் எங்களுடைய தலையாய கடமை இவருடைய ஆட்சியில் ஷூட் மட்டும் நீ காட்டிட்டு இருக்கணும் அவர் காலையில் எழுந்திரிச்சா மிக அழகாக ட்ரெஸ் பண்ணிக்குவார் அப்படியே போவார் ஒரு ஃபோட்டோ எடுப்பார் அப்படியே செய்திக்கு ஒரு பேட்டி கொடுப்பார் கால் மேலே காலை போட்டு அது நீங்கள் பத்திரிகையில் வெளியிடணும் அதுக்காக தான் நீங்கள் ஊடகம்லாம் வச்சுருக்கீங்களா நீங்கள் நடுவிலையோடு செயல்படுங்க நாங்கள் ஒன்றும் இல்லாததெல்லாம் ஒன்றும் சொல்லலை உங்களுடைய ஊடகத்தில் வந்த செய்திகள் பத்திரிக்கையில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம் நாங்கள் இந்த அவையிலையோ வெளியிலையோ தவறான எந்த செய்தியுமே நாங்கள் குறிப்பிட்டது கிடையாது நாட்டில் நிலவுகின்ற நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்து தூங்கி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்தை தட்டி எழுப்பி இனியாவது மக்களை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிற நிலையில்தான் எதிர்கட்சி என்ற முறையில் நாங்கள் செயல்பட்டு இவ்வளவு போராட்டம் நடத்திட்டு இருந்தா மக்கள் அமைதியாக வாழ்றாங்க இன்னைக்கு அரசு உலகில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க பல்வேறு தரப்பட்ட மக்கள் தங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி போராட்டம் நடத்திட்டு இருக்காரு அந்த காலத்தில் மன்னன் இருப்பார் கதையெல்லாம் கேட்டுக்கிறோம் மன்னர் அப்படியே அரண்மனையில் உல்லாசமாக இருப்பார் அங்கே இருக்கிற ராஜா மந்திரி வந்து அவன் மன்னர் கேட்பார் மந்திரிய எப்படி நாட்டு நடப்பலாக இருக்குது மக்கள்லாம் எப்படி இருக்காங்க ஆ நாட்டில் முன்மாதிரி மழை பெய்யுது மக்கள்லாம் சுக்சமாக இருக்கிறாங்க நாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவார் அப்படித்தான் இருக்கிற முதலமைச்சர் கேட்டுட்டு இருக்கார் நாட்டு மக்களை பார்த்து கவனித்தா தானே தெரியும் ஊடகத்தை பார்த்தா தெரியும் பத்திரிக்கை பார்த்தா தானே தெரியும் நாட்டில் என்ன நடக்குதுன்னு

நீதிமன்றமே சொல்லி இருக்குது பதவியில் தொடர வேண்டுமா வேண்டாமான்னு தெரியுதா இல்லையா ஒரு உச்ச நீதிமன்றமே கொட்டு வச்சிருக்குது நாடே தலை குளிந்து இவர்களால் தமிழ்நாடே தலை குனிந்து இருக்கின்றது நான் டெல்லி போகும்போது சில பேர் கேட்கும் போது எனக்கு வெக்கமா இருக்குது ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்லுது நீங்க பதவியில் தொடர வேண்டுமா தொடரக்கூடாது என்று பதில் சொல்லுங்கிறாங்க அவெல்லாம் குற்றம் செய்யலையா இந்த முதலமைச்சர் காப்பாத்தலையா சிறையிலிருந்து வெளிவரும்போது யாகப்பட்ட யாகத்தை பட்டத்தை சொல்றார் அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் இப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் கேளுங்க கண்டுபிடிங்க மக்களுக்கு தெரிவிங்க நாட்டு மக்களுக்கே தெரியும் உங்கள் ஊடகத்துக்கும் தெரியும் ஆனால் தெரியாத மாதிரி கேட்குறீங்க என்ன செய்வது உங்களுடைய நிலம் அப்படி இருக்குது கவண அதாவது ஜீரோ வருங்கிறது எங்களுக்கு கிடைக்கின்ற செய்தி வச்சு தான் சொல்ல முடியும் நீங்கள் அரசாங்கத்துக்கு முன்கூட்டியே செய்தி கிடைக்கும் ஆனால் எதிர்கட்சிக்கு அப்படி இல்லை நீங்கள் பத்திரிகை வர செய்தியோ ஊடகத்தை வர செய்தியோ சரியா தவறா என்று ஆய்வு செஞ்ச பிறகு தான் நாங்கள் சட்டமன்றத்தில் பேச முடியும் நான் காலையில் வந்தோன்னே இப்போ நான் பேசுறதுல என்ன தவறு இதைத்தான் நான் எழுப்பினேன் இதில் என்ன தவறு இருக்கு இந்த அரசாங்கத்தை சொல்லுங்க பாக்கலாம் ஏ இவர் இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அப்படியே நடந்துக்கிட்டார் எங்கள் ஜீரோ அவர் என்ன என்ன நேரம் இல்லாத நேரம் அப்படின் முக்கிய பொது முக்கியத்துவம் நிகழ்வில் அவசரமாக அரசனுடைய கவனத்துக்குனாங்க இது தாங்க அந்த ஜீரோ அவரில் எழுப்புகின்ற பிரச்சனை கவன ஈர்ப்பு என்பது ஐம்பத்தஞ்சு விதிகளுக்கு கொடுத்து அதுக்கு சம்மந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சருக்கு போய் அதுக்கு பதில் தயார் பண்ணி அப்புறம் சட்டமன்றத்தில் வச்சு பதில் கொடுப்பாங்க அதை கூடாது இணைக்கிறார் இப்படியாவது நாங்கள் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க அதுக்கு குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் அவையிலே பேசக்கூடாது மக்களுடைய பிரச்சனை பேசக்கூடாது நாட்டில் நடப்புகின்ற பிரச்சனை பேசக்கூடாது பார்த்தா திமுக ஆட்சியில் மக்கள் பேர் அப்படியே அழகாக அற்புதமாக எல்லா வகையிலையும் அவருக்கு உதவிகள் கிடைக்கிது மற்றட்ட மகிழ்ச்சியோடு மக்கள் வாழ்கிறாங்கிற அப்படின்னு ஒரு பொய்யான செய்தி பிம்பத்தை ஏற்படுத்தி முதலமைச்சர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஆட்சி பாதாம் பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒன்னு குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பரம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை